என் இனிய அன்பர்களே, இன்றைய மந்திரம் யாக்கை நிலையாமை திருமந்திரத்தில் இருந்து. மண் ஒன்று கண்டீர் இருவகை பாத்திரம், திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது விண்ணின்று நீர் விழின் மீண்டும் மண் ஆனார் போல் எண்ணின்றி மாந்தர் இருக்கின்றவாறே. பச்சை மண்ணிலிருந்து இரண்டு பாத்திரங்கள் செய்கிறோம். ஒன்றை தீயினால் சுட்டு திண்ணென்று மாற்றி விடுகிறோம், திடமாக இருக்கிறது. இன்னொன்று தீயினால் சுடாமல் அப்படியே இருக்கிறது. இப்பொழுது விண்ணிலிருந்து பெய்யும் மழையில் சுடாத மண் பானை கரைந்துவிடும், சுட்ட மண்பானை கரையாமல் நிற்கும். இந்த சுட்ட பானை என்பது தீய வழியில் செல்லாமல், தீவினைகளில் சிக்காமல், இறை அருளாலும் குரு அருளாலும் மற்ற நல்ல சிந்தனைகளாலும் மனம் வாக்கு மெய்களால் நன்றாக நல்வினைகளை செய்து வாழ்கின்ற பாத்திரம் போன்றது. அந்த சுட்ட பாத்திரம் போன்றது நல்ல வாழ்க்கையை வாழும் மனிதன். இதுவே தீய வழிகளில் பொருள் சேர்த்து தீய வழிகளில் வாழும் மனிதன் பச்சை மண் பாத்திரம் மாதிரி கரைந்து விடுவான். திருக்குறளும் ஒரு அற்புதமான வினை தூய்மை பொருட்பாலில் வரும் அமைச்சியல் அதிகாரத்தில் அறுநூற்று அறுபதாவது குறள், அதுவும் இதே பொருளை சொல்கிறது பாருங்கள். சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்தறி. வஞ்சனையான வழியால் பொருளை சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விற்று நீரை அதில் ஊற்றிட்டு அதை காப்பாற்றி வைத்தால் போன்றது என்கிறார் வரதராசன். திருமந்திரத்தின் திருமூலராகட்டும் ஐயன் திருவள்ளுவனாகட்டும் தீய வழியில் செல்லாமல் நல்ல வழியில் சென்றால் தினம் தினம் நல்ல வழிதான் என்கிற மந்திரம் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.